நான் வாங்கின இந்த பொருள் எனக்கு இவ்வளோ யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்கலாங்க. ரீசெண்டாக ஸ்டிக்கர்ஸ் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டு எண்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ரெண்டு சீட்டு வந்து தந்திருந்தாங்க. எனக்கு எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, அம்மா லைட்டை போட சொன்னால் ஃபேனை போட்டுக்கிட்டு இருப்பேன், ஃபேனை போட சொன்னால் லைட்டை போட்டுக்கிட்டு இருப்பேன். அம்மா திட்டிக்கிட்டே இருப்பாங்கங்க. எனக்கு வந்து இதை வந்து ஒட்டி வச்சோம் அப்படின்னா ஈஸியாக புரிஞ்சுக்கிறோம். அது போக ரிலேஷன்ஸ் யாரும் வீட்டுக்கு வந்தாலும் அவங்க வந்து கேட்கணும்னு அவசியம் இல்லை, பார்த்தோன்னுமே புரிஞ்சுக்கிடுவாங்க. இதில் எல்லா இதுலேயும் இருக்குங்க. ஃபேனு, லைட்டு, அது போக வந்து ஸ்டவ்வுக்குரியது எல்லாமே வந்து தந்திருக்காங்க. டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்குது. இந்த மாதிரி சுவிட்சில் வந்து ஒட்டி வச்சுட்டோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா தெரியும், அது நம்மளுக்கு பார்த்தோன்னுமே தெரிஞ்சுக்கிறோம். சாக்கெட்டில் வந்து ஒன்று ஒட்டி வச்சாச்சு. அதுக்கடுத்து ஃபேனுக்கு ஃபேனு வந்து ஒட்டி வச்சாச்சு. வீட்டில் எங்கெங்கன்னா இருக்கோ எல்லா இடமும் ஒட்டி வச்சுட்டேங்க. லைட்டுக்கு, அதாவது டியூப் லைட்டுக்கு தனியாக, லைட்டுக்கு தனியாக, நைட் லேம்புக்கு தனியாக, அந்த மாதிரி தனித்தனியாக வந்து ஒட்டி வச்சுட்டேன். இதே மாதிரி வந்து வரிசையாக வந்து ஒட்டி வைக்க பார்த்தோன்னுமே புரிகிற மாதிரி இருந்துச்சுங்க. இது யாராவது வந்தாலும் சரி, ஸ்கூலில் இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், அது போக ஆஃபீஸாக இருக்கட்டும், எங்கேனாலும் ஒட்டி வச்சுக்கலாங்க. பார்த்தோன்னே யாருனாலும் குழப்பம் இல்லாமல் வந்து போடுவாங்க. வீட்டில் எங்கெங்கன்னா சுவிட்ச் இருக்கோ எல்லாத்துலேயும் ஒட்டி வச்சுட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மோட்டருக்குரியது மோட்ரு, வாஷிங் மிஷினுக்குரியது வாஷிங் மிஷின், இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஒட்டி வச்சுட்டேங்க. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள்.